ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹேர் ஃபால் ரொம்ப ஆகுதா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் நல்லாவே க்ரோத் ஆகும். உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுறதெல்லாம் குறைஞ்சி ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. 100% இதுவும் நல்லா ஒர்க் ஆகும். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஹேர் ஆயில் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்குகிற வேம்பாலம் பட்டை தான் சேர்க்க போகிறோம். இது வந்துட்டு எப்படி செக் பண்ணி பார்க்குறீங்கன்னா, இதை கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் போட்டோம்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகவே ஆகாது. ஆனால் நம்ம ஆயிலில் போடும்போது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகும். இப்படி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் வேம்பாலம் பட்டையா இல்லை டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதில் கால் பங்கு அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லாவே ஊற விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா தான் அதோட எசன்ஸ் எல்லாமே ஆயிலில் நல்லா இறங்கி வரும். பாருங்கள், விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சு. இது வந்து எந்த ஏஜ்லேருந்து நம்ம யூஸ் பண்ணணும்னா 14 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இதை யூஸ் பண்ணணும். ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்குலாம் யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், இதை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஓவர் நைட் ஊறிடுச்சு. பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுக்கு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுல, இது மாதிரி நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடும். வேறு ஒரு பாட்டிலுக்கு ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றியாச்சு. இந்த ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு பொடுகு தொல்லை இருந்தாலும் நமக்கு குறைஞ்சிரும். ஹேர் வந்துட்டு ஒயிட் ஆகுறது எல்லாமே குறையும். ஹேர் நல்லாவே பிளாக் கலரில் மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம ரெகுலர் யூஸாகவே ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லாவே மசாஜ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாவே ஆயில் வந்து உள்ற நல்லா இறங்கி வரும். அப்போ தான் நமக்கு ஹேர் க்ரோத் ஆகுறது நல்லாவே தெரியும். நல்லா இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம இப்போ ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஹேர் ஆயில் நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த கற்றாழை இருக்குல்ல, நேச்சுரலாகவே கிடைக்கும். நம்ம வீட்டில் நிறையவே வச்சுருப்பீங்க. இந்த கற்றாழை எடுத்து உள்ற உள்ள இந்த வெள்ளை கலரில் இருக்க இந்த ஜெல்லை மட்டும் நல்லா தடவி விட்டுட்டு நல்லாவே மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. நல்லாவே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கன் பண்ணுங்க.